அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய தேனி, இலக்கியங்களின் கருவாகிய பெண்கள் என்கின்ற தலைப்பில் இரண்டு சகோதரிகள் மிகச் சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார். தேனி உண்மையிலேயே பல மலர்களை சென்று சேர்ந்து அங்கிருந்து தேனை தேர்ந்தெடுக்கும். அதை போல அவர்கள் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். பாரதிதாசனிலிருந்து ஆரம்பிச்சு நிறைய செய்திகளை சிலப்பதிகாரத்தை சொல்லுகிற பொழுதே உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி தன்னுடைய கவிதை நடையிலேயும் அதில் நடுவில் நடுவில் உரைகளையும் சொல்லி சொல்லியிருக்கிறார். பாரதிதாசன் இந்த முதியோர் காதல ரொம்ப அழகா சொல்லுவார். இருக்கின்றாள் என்பது ஒன்றே, அதைத்தான் ரொம்ப அழகா சொல்லுவார். சாதாரணமாக உலக வாழ்க்கையிலேயே பார்க்கலாம், ஒரு ஆண் மனைவியை இழந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் பெரும் பகுதியை இழந்து விடுகிறான். அவன் படுகிற துன்பம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் ஒரு பெண் கணவனை இழந்து விட்டால் பொருளாதாரம் இல்லைன்னா தான் கஷ்டம். பொருளாதாரம் இருந்து விட்டால் அவங்களுக்கு பெரும் துன்பம் இருக்காது. அதுதான் உலகத்தில் இயற்கை படைப்பே அதுதான். அதனாலதான் இருக்கின்றாள் என்பது ஒன்றேன்னு ரொம்ப அழகா சொன்னார். அடுத்தாற் போல சொன்னார், சொன்னபடி கேட்கின்ற மனம் வேண்டும். மனம் ஒரு குரங்கு, அது சொன்னபடி கேட்கவே கேட்காது. சித்தர்கள்லாம் சொல்லுகிறார்கள், மனதை அடக்க கற்றுக் கொடுக்கணும். மனதை ஒருவர் அடக்கிவிட்டால் அதற்கு பிறகு இந்த உலகத்துல எல்லாமே சாத்தியம்தான். சித்தர்களுடைய வாழ்க்கையே அதுதான். அது மாதிரி மிகச்சிறப்பாக கவிதை நடையில ரொம்ப அழகா ரொம்ப ரொம்ப சிறப்பாக பாசினார் பேசினார்கள். அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நன்றி சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலும் பணிவான அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தாற் போல வினோதினி அவர்கள் தமிழ் செம்மல் விருது பெற்றவர்கள், ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. சிலப்பதிகாரத்தை போல பெண்களுக்காக ஒரு காப்பியம் வேற எங்காவது இயற்றப்பட்டிருக்கிறதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவோம். நம்முடைய சங்க இலக்கியத்துல பெண்பார் கவிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, அவங்க பாடிருக்கலாம்ல அந்த அம்மா. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடமைன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் ஒரு பெண் பாடுகின்ற பொழுது அப்படி பாடினார்கள்? இன்றைக்கு கூட நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூணு விழுக்காடு பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, இன்னும் கொடுக்கல முப்பத்தி மூணு விழுக்காடு. ஆனா ஐம்பது விழுக்காடு கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. ஒரு கட்சிக்காரர் மட்டும் ஐம்பது விழுக்காடு தேர்தல் அறிக்கைங்கிறாங்க. அது மாதிரி எத்தனையோ நடக்கிறது. ரொம்ப அழகா சொன்னாங்க. நந்தினியில ஆரம்பிச்சு, நந்தினியே ஒரு எதிர்மறை கதாபாத்திரம் தான். நந்தினியில ஆரம்பிச்சு ஆதாம் ஏவாள் கதையை சொன்னார்கள். ஏன் ஏவாள்னா பொதுவாகவே அதிகமாக ஆசைப்படுபவர்கள் பெண்கள் தான்.
வருத்தப்படக்கூடாது. ஒரு நகை கடைக்கு போகிறோம், ஒரு துணி கடைக்கு போகிறோம், ஒரு தெருவில் ஒருத்தர் போகிற நகை போட்டு ஒருத்தர் நல்ல உடை உடுத்தி கொண்டு போகிறார், பட்டு வேட்டி பட்டு சட்டை. இன்னொரு பெண் பட்டு புடவை கட்டி கொண்டு செல்கிறார்கள். யாருக்கு அதிக ஆசை வருங்கிறீங்க? அந்த கலர்ல என்கிட்ட பட்டு புடவை இல்லைங்க, பீரோல நாற்பத்தி ஏழு பட்டு புடவை வச்சிருக்கிறேன், இந்த கலர் இந்த பார்டர்ல இல்லைங்கன்னு உடனே அந்த அம்மா தான் கணவன் சொல்றாங்க. இது மாதிரி பட்டு வேட்டி என்கிட்ட இல்லைன்னு அவர் சொல்ல மாட்டார், ஒருவேளை நினைப்பார் என்னமோ எனக்கு தெரியாது. ஆக ஏவாளுக்கு தான் அந்த ஆசை ஆப்பிள் சாப்பிட வேண்டும் என்று வந்தது. கடவுள் ரெண்டு பேத்துக்கு தான் சேர்த்து சொன்னார். ஏன் இந்த உலகம் படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்கு பிறகுதான் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த எதிர்மறை கருத்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிகிறது. அதற்கு பிறகு ரொம்ப அழகா சொன்னார், குண்டலகேசியை மட்டும் தொட்டுட்டு போயிட்டாங்க. நான் சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சேன், கடைசியா சொன்னாங்க அதையும். பத்திரை சத்துவனாக பேர் திருடன். கடைசியில் என்ன செய்யறாங்க? கண்ணகி தன்னுடைய கணவன் தன்னை விட்டு பிரிந்து போய் வேறொரு பெண்ணோடு வாழ்கிறான். அவன் கொலை பழி சுமத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறான். அவனுக்கு கண்ணகி என்ன செய்தால்? ஆண்களிடத்தில் போய் நீதி கேட்டாள். ரொம்ப அழகா சிலப்பதிகாரத்தில் இந்த வழக்குரைக்காரி மாதிரி எல்லோரையும் கவரக்கூடிய பகுதி வேற ஒன்று இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வழக்காடு இதை பத்தி சொல்லுகின்ற பொழுது, ஷேக்ஸ்பியர் சொல்லுகின்ற பொழுது ஆண் வேடத்திலே சென்று வாதாடினால் சொல்வார்கள். கண்ணகி ஆண் வேடத்திலேயே போனாங்க இல்லையே, நேரடியாக போனார் அரசு. போனவங்க வாயை காரணத்தை சொல்லிட்டு தான் போனாங்க. ரொம்ப அழகா இருக்கும், மிகச்சிறப்பான உரையாடல். அதெல்லாம் சொல்லிக் கொண்டு போனால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால அந்த பெண் கண்ணகிக்கு அதனாலதான் ரொம்ப சிறப்பு. கணவனுக்காக வாதாடி கணவன் குற்றமற்றவன் என்று நிரூபித்து யானோ அரசன் யானோ கள்வன் மண்வதை காவல் என்பதல் பிழைத்தது கெடுகைய நாய் அப்படின்னு விழுந்து இறந்து போறான். உடனே மனைவியே அங்கே போயிடுறான், அரசனுடைய மனைவியும். அப்படி நிலைநாட்டினாலதான் கண்ணகிக்கு பெருமை. ஆனால் பத்திரை அப்படி இல்லை, கொஞ்சம் உள்ளுக்குள்ள கொஞ்சம் வஞ்சக எண்ணம் இருக்கிறது. திருடன், கணவன் திருடன், ஊர்வலத்தில் அழைச்சிட்டு போறாங்க. ஊரே பெண்ணா திருடன், ரொம்ப நாள் அகப்படாத திருடனை அழைச்சிட்டு போறாங்க. அதை பார்த்து மாடத்தை ஆசைப்படுறான் அவன் மேல. அது இயல்பு, அவன் திருடன் தெரிஞ்சு ஆசைப்படுறான். ஆனால் நீ என்னை கொல்ல வந்தாய், உன்னை திருத்துவேன்னு அந்த பெண் சொல்லியிருக்கணும். அப்படி கதையை முடிச்சிருந்தா நல்லா இருக்கும். ஆனா அது மாதிரி இல்லை. பெண்களுடைய குணம் இயல்பாகவே தாய் குணம், அதனாலதான் தாய் என்று சொல்கிறோம். அந்த குணத்துக்கு ரொம்ப இறக்கம் இருக்கும். மகன் எப்படி இருந்தாலும் சரி பாசம் காட்டுவது தாய் தான். கணவன் எப்படி இருந்தாலும் சரி மன்னிக்கின்ற குணம் பெண்களுக்கு தான். ஆனா வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார், ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என் மட்டும் சான்றோர் முகத்து கழிம்பார். குடியாரனை பார்த்துட்டா அந்த குடிக்கிற குணத்தை தாய்க்கு கூட பொறுத்துக் கொள்ள முடியாது. அப்போ தாய் எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்வாள் என்று அர்த்தம். அதனால்தான் சொல்றார், ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த தாய் எதை வேண்டுமானால் பொறுத்துக் கொள்வாள்.
அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய கணவனை மூன்று முறை சுற்றி வந்து தள்ளிவிட்டு மலையிலிருந்து கொன்று விட்டாள்தான் குண்டலகேசி கதை. பத்திரை சத்துவானா அப்படிதான் கொல்லுகிறார். திரௌபதி கதை ரொம்ப அழகா சொன்னாங்க. ஐவருக்கும் அது திரௌபதி மேல குற்றம் இல்லை. குந்தி சொல்ற ஐந்து பேரும் பகிர்ந்து உண்ணுங்கள் அதுதான் கதையை சொல்றது. ஐந்து பேரும் என்ன கனி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே ஐந்து பேரும் பகிர்ந்து உண்ணுங்கள்னுட்டா. அவர் தெரியாம தாய் சொல்லை தட்டாத ஆண்மக்கள் ஐந்து பேரும், தாய் சொல்லை தட்டாதவர்கள் ஐந்து பேரும். அதனால இந்த உலகத்துக்கே நடைமுறையில் இல்லை, அது புறநடை, யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படாதது. இருந்தாலும் தாய் சொன்னதுனால தட்டாமல் ஐந்து பேரும் ஏற்றுக்கொள்கிறார். அப்ப பெண்ணுக்கு தானே முக்கியம் பிரபஞ்ச, ஆணுக்கு அடுத்த இடம் தானே. அதனால பெண்களுக்கு வந்து எதிர்மறை கதாபாத்திரம் நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்துல பெண்களுக்கு உயர்வு கொடுக்கக்கூடியதும் நிறைய இருக்கின்றன. அந்த திரௌபதி இன்னொரு இடத்துல சொல்லுவார், இந்த நெல்லிக்கனி கதை ஒண்ணு இருக்கும். அது சொன்னா கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கும். நெல்லிக்கனி அறுந்து விழுந்துரும். அந்த முனிவர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு ஒரு முறை விரதம் இருந்து சாப்பிடக்கூடிய நெல்லிக்கனியா ஒவ்வொருத்தரும் நீங்க மனசுல என்ன இருக்குதோ அதை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா போய் நெல்லிக்கனி ஒட்டும். கடைசியா திரௌபதி சொல்லுவாள், அதை சொன்னோன்னு நெல்லிக்கனி ஒட்டாது, நீ என்னமோ மனசுல மறைச்சு வச்சிருக்கிற, அதை சொல்லுன்னு திரும்ப கேட்பாங்க. அப்போ சொல்றது கொஞ்சம் யோசிப்பா. அதுக்கு பிறகு இந்த ஐவரை போலவே கர்ணனும் எனக்கு கணவனாக இருந்திருக்க கூடாதா என்று நான் நினைக்கிறேன். ஒரே நெல்லிக்கனி ஒட்டிடும். கதை தான் அதெல்லாம். உண்மையில போய் எந்த நெல்லிக்கனியும் அருந்தது ஒட்டவே ஒட்டாது. இருந்தாலும் திரௌபதி அப்படி நினைத்தால் இன்னும் கொஞ்சம் பழிய ஒரு நாள் ஏற்றி விட்டாங்க. ஐவருக்கும் பத்தினியாலும் சொல்லி அது பத்தாதுன்னு இன்னும் கொஞ்சம் பழியை சேர்த்து விட்டாங்க கர்ணன் மேலையும். அப்படி எத்தனையோ இது. அதே மாதிரி வடநாட்டு கதைகள் நிறைய, எந்த கதையா இருந்தாலும் சரி, நம்முடைய தமிழ் இலக்கியத்தை போல பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய இலக்கியங்கள் வேறு எங்கேயாவது இருக்குமான்னா கொஞ்சம் ஆச்சரியம் தான். இப்போ நீதிமன்றமே சொல்லுது, இஎம்ஏன்னு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ங்கிறான். யார் வேண்டுமானால் இருக்கலாம், தப்பு இல்லைங்கிறான். நீதிமன்றமே சொல்லுகிற பொழுது உலகத்துல என்ன தவறு நடக்காம இருக்கும்? ஏகப்பட்ட தவறுகள் நடக்கும். அதனால கண்ணகியை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், கண்ணகி தான் வாதாடி வந்தாள். சீதையை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், சீதை அந்த அசோகவனத்துல சிறையில் இருக்கிற பொழுது அனுமன் போய் சொல்றான், என்னுடைய தோல்ல ஏறிக்க உங்களை கொண்டு விடுறேன்ட்டுன்னு. கண்ணகி என்ன, சீதை என்ன சொல்லுகிறாள்? அவன் வில்லுக்கு அது மாசு, அதனால நான் வரமாட்டேன். கணவனுக்கு தான் முக்கியத்துவம் முதலில் கொடுக்கிறார். அதை போல பெண்களுடைய இயல்பே தன்னோடு இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அதுதான் பெண்மையின் சிறப்பு. அதைத்தான் நம்முடைய இலக்கியங்கள் பெரிதும் சொல்லுகின்றன. இந்த குண்டலகேசி மாதிரி சொன்னால் பெண்கள் வேற மாதிரி எப்பவுமே ஒரு சின்ன பிழை நடந்தால் அதைத்தான் நிறைய பேர் இருப்பார்கள். பொதுவாக எதிர்மறைக்கு தான் எப்பவுமே வேறுபாடு. நான் எதுலையோ படித்த சமீபத்தில், நான் தொண்ணூத்தி ஒன்பது நல்ல காரியம் செய்தேன், ஒருவர் தான் பாராட்டினார், ஒரு தவறு செய்தேன், தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து சுட்டி காட்டினார். சமீபத்தில் படிச்சேன். நல்லது தொண்ணூத்தி ஒன்பது செஞ்சானா ஒருத்தர் தான் பாராட்டினாராம், ஒரு தப்பு செஞ்சுட்டேன், தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து என்னை சுட்டி காட்டினார்கள்னு ஒரு ரெண்டு வரி கவிதை படித்தேன். அதை போல இயல்பான குணம், பெண்கள் எதையும் நம்பக்கூடிய எளிமையான குணம் உண்டு. ஈன்று புறந்தருதல் என்பதை கடலில் இல்லைன்னு பாடுவாங்களா, அவர்களே அறிவில் சிறந்த புலவர்கள் அப்படின்னு பாடியிருக்கிறார்கள். அதை பற்றி மிக சிறப்பாக சொல்லி நமக்கு ஒரு விழிப்புணர்வு, விரைவில் ஐம்பது விழுக்காடு நாடாளுமன்றம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். எல்லாருக்கும் தாய் மேலையும் பெண்கள் மேலையும் மிகுந்த விருப்பம் உண்டு, மிகுந்த மரியாதை உண்டு. அதுவும் கற்றறிந்த பெருமக்களுக்கு பெண்களை போன்றவர்கள் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இல்லை, எல்லாம் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல பேச முடியும். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டார்கள். வீட்டை விட்டு வெளியில போறதே பெண்கள் கிடையாது. இப்பொழுது சமீபத்தில் அது இப்ப மாறி போயிடுச்சு. ஸ்ரீவைகுண்டத்தில் கோட்டை பிள்ளை மாதிரி ஒரு கோவில் இருக்கிறது. சுத்தி அரண்மனை மாதிரி மதில் சுவர் இருக்கிறது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் வெளியிலே வரமாட்டார்கள். அது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை அப்படித்தான் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒருத்தர் எம்எல்ஏ ஆனார். ஆண்கள் வரலாம் போலாம், பெண்கள் அந்த கோட்டையை விட்டு வெளியில வரவே கூடாது. கோட்டை பிள்ளை மாதிரியே ஒரு வகுப்பு உண்டு. அது மாதிரி பெண்களுக்கு அடக்குமுறை இருந்த காலமும் உண்டு. பெண்களுக்கு முழு உரிமை கொடுத்த தமிழ் மக்கள், தமிழ் சமுதாயம் முதல் முதல் அதுதான். அதனால மிகச் சிறப்பாகவும் ரொம்ப திறமையாகவும் அடுக்குமுறை ரொம்ப அழகா பேசுனீங்க. நான் மிகவும் பாராட்டுகிறேன். ஆனால் அந்த கருத்துல ஆண்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் வேறுபாடு இருக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் பெண்களை மிக உயர்ந்த இடத்துல வைக்கக்கூடியவர்கள் ஆண்கள், அதுல மறுப்பே கிடையாது. அத்தகைய மிகச் சிறப்பாக உரையாற்றிய செம்மல் செ. வினோதினி அவர்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலையும் மனம் நிறைந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனம் வருந்தக்கூடிய செய்தி எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தோடு நெருக்கமான தொடர்புடையவர், மிகப்பெரிய கூட்டங்களுக்கெல்லாம் சென்று பேசக்கூடியவர், இயலிசை நாடக மன்றத்தில் தமிழக அரசால் உறுப்பினராகக்கூடிய பெருமை பெற்றவர், எங்கு சென்றாலும் மிகச்சிறப்பாக பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவர். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தில் ஒரு நூறு பேருக்குள்ளத்தான் இருப்பார்கள். நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தால் எப்பொழுதும் தட்டாமல் வரக்கூடியவர் நந்தலால். உங்களுக்கு தெரிந்திருக்கும். கடைசி கொஞ்சம் நிறைவாக ஒரு கூட்டத்துக்கு அழைத்திருந்தோம். குன்றக்குடி அடிகளாரை பற்றி நீங்கள் பேச வர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னதாக நம்முடைய தமிழ்ச்சங்க அமைச்சர் அவர்களோடு பேசி, எனக்கு சற்று உடல்நலக் குறைவு இருக்கிறது, இதயத்தில் கொஞ்சம் வலி வந்திருக்கிறது, சென்னைக்கு நான் சோதனைக்காக செல்லுகிறேன், அதனால் அந்த தேதியில் என்னால் வர இயலாது, நான் ஒத்துக்கொண்டால் எப்பொழுதும் அதை மாற்றம் செய்வதில்லை, அதனால் கொஞ்சம் என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப பணிவாக அவருக்கு குரல் கொடுத்து கேட்டிருக்கிறார். சென்னைக்கு சென்றார், அங்கே சோதனை செய்தார். நான் அதை ஒரு நான்கு நாட்கள் கழி அப்போ போன் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னாங்க. ஒரு நான்கு நாட்கள் கழித்து பேசினேன். இப்பொழுது பேசலாம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். உடனே நான் சொன்னேன், பேசலாம்னா யாராவது போன்ல பேசினா மட்டும் ஒரு நிமிஷம் பேசுங்க, மேடையில் பேசலாம்னு அதுக்கு அர்த்தம் இல்லை, நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னேன். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை, அவரோடு தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. நாராயணா மருத்துவர் அங்கே சென்று கொண்டிருக்கிறார். அங்கே சென்று அவருக்கு நாம் நாமெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு துயர நிகழ்ச்சி. அவருக்கு இந்த இரங்கல் கூட்டம் அங்கு நடைபெறுகிறது. சிலர் உரையாற்றுவார்கள். அதற்கு பிறகு முறையாக நாம் அமைதி காத்து அதற்கு பிறகு கூட்டம் நிறைவு பெறும்.